ஹலோ ஃப்ரெண்ட்ஸ்,
பவ்யத்தை வீட்டிலேருந்து.
எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா கோவில் திருவிழா தான். ஒரு வாரம் பார்த்தீங்கன்னா சாமி வரும், ஒரு வாரம் கரகம் மட்டும் வரும், இடையில ரெண்டு நாள் சாமி வரும்.
குடு குடு, அந்த அண்ணன்ட்ட கொடுத்துரு.
அதுக்கப்புறம் லாஸ்ட் நாள் எல்லா சாமியுமே வரும். நிறைய சாமி இருக்காங்க இந்த கோவிலில். பார்க்கலாம் வாங்க. டெய்லி தீபார்த்தனை தட்டு யார் வச்சுருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டு மகாலட்சுமி தான். சின்ன பிள்ளைங்க தானே, அதனால் அதெல்லாம் ஆசைப்படுவாங்க. சரி பாப்பாவே எடுக்கணும் விட்டாச்சு. டெய்லியுமே பார்த்திங்கன்னா தண்ணி தெளித்து கோலம் போடுவோம். நீங்கள் மட்டும் போடுறீங்கம்மா, நானும் போடுறேன் அப்படின்னு சொல்லி இன்றைக்கி போட்டுட்டாங்க.
ம்.
சரி நம்ம அதை அதை வந்து ஒரு குறையா இது பண்ண வேண்டாம் அப்படின்ட்டு அதிலே பாப்பா போட்டாங்க இல்லையா, அதுலேயே நம்ம ஒரு டிசைன் போட்டாச்சு.
அள்ளி கொட்டக்கூடாது, அது பூ மாதிரி போடு.
நல்லா இருக்கான்னு சொல்லுங்கள். அதில் வேற நான் மாடு வரைகிறேம்மா, சும்மா இருங்கம்மா அப்படின்றாங்க. டெய்லியும் பார்த்தீங்கன்னா இதுலலாம் இன்ட்ரெஸ்ட்டாக இருப்பாங்க. கோலம் போடணும், விளக்கு கொளுத்தி வைக்கணும், சாமி வரப்போ தட்டு அவள் தான் எடுத்து வச்சுக்கணும், அந்த தேங்காய் உடைப்பாங்க இல்லையா, அவங்கக்கிட்ட தேங்காய் அவங்க தான் எடுத்து கொடுக்கணும். இதெல்லாம் குழந்தைங்க ரொம்பவே விரும்புவாங்க. அது என் பொண்ணுங்க பாருங்களேன், எல்லா நாளுமே அவள் தான் வச்சுருந்தா. ரொம்ப சந்தோஷம். ஏன்னா இப்போ உள்ள பசங்களாம் விளையாட போடுறாங்க, செல்லில் வெளியே அடிக்ட் ஆகிடுறாங்க. அப்படிலாம் இல்லாமல் இதை நான் பண்ணுறேன் அதை நான் பண்ணுறேம்மா அப்படின்னு சொல்லி சொல்கிறதுனால ஓகே அப்படின்னு சொல்லி கொடுத்தாச்சு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சாமி வந்தது, அதனால பெரிய கோலமாக போட்டாச்சு. அவளுக்கு வேற பெரிய கோலம் போட்டோன்னு ரொம்ப சந்தோஷம். எப்பயும் பெரிய கோலம் போடுமா போடுமான்னு சொல்லிகிட்டே இருப்பாள். இன்றைக்கி பெரிய கோலம் போட்டனால ரொம்ப சந்தோஷம்.
கூப்பிட்டா பத்தாது, கூப்பிட்டா பத்தாது, வண்டியிலே.
எந்த சாமி அப்படின்னு பார்க்கலாமா? இவங்க மாரியம்மன் சாமி. இவங்க வந்து வடபத்திர காளியம்மன். இந்த கோயிலில் தான் தீமிதி திருவிழா. பார்த்திங்கன்னா நம்ம மா மாவிளக்கெல்லாம் எடுத்துகிட்டு கோயிலுக்கு கிளம்பியாச்சு. ஏன்னா இன்றைக்கி சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா கோவில் திருவிழா. சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு நம்ம வீட்டுக்கிட்டே இருக்கிற பிள்ளையாருக்கு வந்து விசேஷம். காலையிலே பால் குடம் எடுத்தனால மஞ்சள் தண்ணி அவங்க காலெல்லாம் ஊற்றிட்டு நைட்டே பார்த்திங்கன்னா கோவில் திருவிழாலாம் நமக்கே ஒரு சந்தோஷம் இருக்குல்ல, அதனால் வீடு ஃபுல்லாக பார்த்திங்கன்னா நீர்க்கோலம் போட்டாச்சு. நல்லா இருக்கான்னு சொல்லுங்கள். அப்புறம் ஒரு பத்தரை மணிக்கு பன்னெண்டு மணிக்கு பால் குடம் போனதுக்கப்புறம் நம்ம பால் குடம் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் எடுத்துகிட்டு ரெடியாக கிளம்பியாச்சு. இன்னைக்கு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. இப்போ பால் அபிஷேகம் எல்லாரும் வந்தாங்க. எல்லாரும் சாமி கும்பிட்டோன்னா இந்த சின்ன பசங்கள்லாம் பாருங்களேன், இதை தான் பார்த்துட்டே இருந்தாங்க. என்னதான் ஒரு பக்தியாக சாமி கும்பிட்டாலும் இந்த அடிக்கு ஆடாதவங்க யாராவது உண்டா? செம்ம அடிங்க, ரகலை தான் பசங்க எல்லாம் சேர்ந்து ஜாலியாக இருந்துச்சு. அதுவும் ஊர் ஊர் கோவில் திருவிழா அப்படின்னாலே நல்லா களை கட்டிடும். நல்லா செம்மையாக இருந்துச்சு பாருங்கள், எல்லாருமே என்ஜாய் பண்ணோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா எல்லோரும் முடித்தோன்னே அன்னதானம் போட்டாங்களா, சரி போய் சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு சும்மா சொல்லக்கூடாதுங்க, வடை பாயசத்தோட சாப்பாடு போட்டாங்க. சூப்பராக இருந்துச்சு. சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா காவடி சாமி எல்லாருமே ஒன்றா வந்தாங்க. சாமி மட்டும் உள்ளார போயிட்டு வருவாங்க. இந்த ஆட்டம் இந்த ஆட்டம் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். ஆடாதவங்க கூட ஆட ஆரம்பிச்சிடுவாங்க. இந்த அடிக்கு செம்ம அடி இல்லை, அதனால் நின்று வேடிக்கை பார்த்துட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தோம். அதுக்காட்டி அப்புறம் பசங்க இங்கே செம்மையாக செம்ம ஆட்டம், சின்ன சின்ன பசங்க எல்லாமே ஆடிட்டு இருந்தாங்க. அதை பார்த்துட்டு என்னதான் எவ்வளோ கஷ்டம் கவலை இருந்தாலும் இந்த ஒரு நாள் வந்து கோவில் திருவிழா இல்லை விசேஷம் அப்படின்னாலே அந்த கவலைலாம் பெருசாக தெரியாது. அன்னைக்கு உண்மையாகவே எந்த விதமான கவலையும் இல்லாமல் ஜாலியாக போணுச்சு. ஏன்னா அடுத்தடுத்து வந்து கோவில், இங்கே பிள்ளையார் கோவில் வேறு சித்ரா பௌர்ணமியா, அதுக்கு வேறு நம்ம பிரசாதம் போட்டு கொடுக்கணும், அதுக்கு வேறு எட்டு மணிக்குள்ளே போகணும் அப்படின்றதால அடுத்தடுத்தடுத்து வேலை பார்த்துட்டு அப்படியே போயிடுச்சு. எந்த சிந்தனையுமே இல்லை. அந்த ஒரு நாள் ஜாலியாக போயிட்டு இருந்துச்சுங்க. உங்களுக்கும் அப்படி ஏதாவது ஒரு நாள் ஜாலியாக போயிருக்கும்ல?
இந்த காவடி ஆட்டம் உங்களுக்கு பிடிக்குமா அப்படின்னு சொல்லுங்கள். இந்த காவடி ஆட்டம் பிடிக்காதவங்க யாரும் இருக்க முடியாது. ஏன்னா அதில் வர அடி, அவங்க ஆடுற ஆட்டத்துக்கு சூப்பராக இருக்கும். நம்ம அதை மட்டுமே தான் பார்த்துட்ருப்போம், வேறு எந்த யோசனையும் வராது. யாரும் கூப்பிட்டா கூட காதில் கூட விழாது. ஏன்னா அந்த அளவுக்கு நம்ம பார்த்துட்ருப்போம். ஊர் திருவிழானா இந்த ஆட்டம் இல்லாமல் எப்படி ஊர் திருவிழா முடியும்? அந்த மாதிரி தான் செம்மையாக இருந்துச்சு. ஓகே, நீங்கள் என்ஜாய் பண்ணுங்கள்.
இரு.
வண்டியில போகும்போதே தீவாரணி எடுத்துட்டு போலடா.
சூடா போட்டு வைக்கிறீங்களா என்ன?
போதும், சிக்கன் சரியா போச்சுலா.
ஆ ஆ.
நம்ம தீக்குளிட்டெல்லாம் போய் நிற்கலைங்க, சாமிக்கு பக்கத்துலேயே நின்னாச்சு. ஏன்னா அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கரகாட்டம் நிறைய ஆடுவாங்க. அதுக்கப்புறம் அந்த சாமியெல்லாம் வந்து குறி சொல்லும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதெல்லாம் பார்க்கறதுக்காகவே நான் பார்த்திங்கன்னா சாமி கிட்டயே நின்றேன்.
நம்ம எடுக்க அடி முடிஞ்சிருச்சு.
இந்த மாதிரி வந்து அருவாமனையிலலாம் ஏறி நடப்பாங்க. ஆனால் அவங்க சேஃப்டியாக நடப்பாங்க. நீங்கள் அது மாதிரிலாம் எதுவும் ட்ரை பண்ணாதீங்க, நான் சொல்கிறேன்றனால. பார்த்திங்கன்னா இதுதான் நம்ம தெரு பிள்ளையாரப்பா. இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக என்னால் கவர் பண்ண முடியல. சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு பிள்ளையாருக்கு செஞ்ச சூப்பராக இருக்கும். தெரு தெருவில் உள்ள எல்லாருமே சேர்ந்து ஒத்துமையாக செய்வோம்.
பேசுறியா? வா.
அது வந்து என்னால் எடுக்க முடியல. ஏன்னா அவசர அவசரமாக எல்லாம் வந்ததுக்கப்புறம் எல்லாம் தீமிதி திருவிழாவுக்கு போயிட்டு வந்ததுக்கப்புறம் செய்யணுன்றனால எல்லாருக்குமே சேர்ந்து செய்கிறனால சூப்பராக இருக்கும். அடுத்த வருஷம் நான் எடுத்து போடுறேன். சாமிக்கிட்ட நல்லா வேண்டிக்கோங்க. பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.